வேடிக்கை பார்க்குமா. அவனுடைய ஒருத்தன் தூக்கில போடுறான், யார் இவன் என்று பார்ப்பதற்கு ஒரு பெரிய கூட்டம் கூடுமா. அப்படி ஒரு முறை ஒருவனை தூக்கிலிட போது கூடிய கூட்டத்தில் பிக் பாக்கெட் அடிச்சவனுக்கு தூக்கு, அதை பார்க்கக்கூடிய கூட்டம் மரண தண்டனை நிறைவேற்ற பின்னால் 63 பேர் பாக்கெட்டை பிக் பாக்கெட் அடிச்சிருக்காங்க. அவர் எழுதுறார் அந்த கட்டுரையில், கேடி தாமஸ் எழுதியிருக்கிறார், அதுவும் ஒன்று ஆர்தர் போஸ்ட்ல எழுதியிருக்கிறாருன்னு சொல்லி அவர் சொல்றாரு. மரண தண்டனை வழங்கப்படுவது பிக் பாக்கெட் அடிச்சா, பிக் பாக்கெட் அடிச்சவனுக்கு மரணம் கொடுக்கிற போது 63 பேர் பிக் பாக்கெட் அடிச்சுட்டானே, எங்கடா தண்டனை, எங்கு ஒருத்தர் டிட்டரன்ஸ் என்று சொல்லுவாரு, தயக்கப்படுத்துவது எங்கே? அவனுக்கு தெரியுது பிடிச்சா நம்மளை தூக்குதானே, இருந்தாலும் அடிக்கிறான். அப்ப அதற்கு சமூக காரணங்கள் இருக்கலாம், பொருளியல் காரணங்கள் இருக்கலாம். ஒரு குற்றவாளிக்கும் தண்டனைக்கும் இடையில் சமூகம் இருக்கிறது. எனவே அந்த சமூக தன்மைகளை பரிசீலித்துத்தான் இவை கருதி கொள்ள வேண்டுமே தவிர சும்மா கொடுத்திருக்க கூடாது என்று கேடி தாமஸ் இப்ப கற்று எழுதுறார். இப்படி பார்த்துத்தான், எனவே குற்றங்களை அது குறைப்பதில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார் அவர். இப்படித்தானே ஒவ்வொருத்தரும் வரிசையா கொலை பண்ணாங்க. காந்திக்கு கொலைக்கு தூக்கு தண்டனை பார்த்ததுனாலதான் இந்திரா காந்தியை கொலை பண்ணான். இந்திரா காந்திக்கு தூக்கு தண்டனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ராஜீவ் காந்தியை கொலை பண்ணான். ராஜீவ் காந்தி தூக்கு தண்டனைக்கு அப்புறம் அவங்க காந்தி யாராவது ஒரு காந்தி கூட செய்யப்படலாம். நிக்கல, தண்டனையின் காரணமாக தூக்கு தண்டனை பார்த்து யாரும் விட்டுலன்னு எழுதுறாரு அவர். யாரும் விட்டுலையே, நடந்துட்டு தானே இருக்கு தொடர்ச்சியா. எனவே மரண தண்டனை என்பது குற்றச் செயலை குறைப்பதற்கு பயன்படவில்லை. நம்ம நாட்டில் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். இந்தியாவில் மூணு இந்தியா இருந்தது. பிரெஞ்சு இந்தியா, மற்ற நாட்டு இந்தியா ஒன்று, பிரிட்டிஷ் இந்தியா ஒரு பகுதி, சமஸ்தான இந்தியா என்ற ஒரு பகுதி இருந்தது. இந்தியா விடுதலை பெற்று 50ல குடியரசு நாடாக ஆக்குற வரைக்கும் அவங்க தன்னுடைய ஆட்சி ஆண்டார். ஏன்னா ஆங்கிலேயன் விடுதலை கொடுத்த போது பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு மட்டும்தான் விடுதலை கொடுத்தார். சமஸ்தான இந்தியாவுக்கு ஒரு உரிமையை கொடுத்தான். நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்திருக்க வேண்டுமா, பாகிஸ்தானோடு சேர்ந்திருக்க வேண்டுமா, தனியாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளணும் என்று சொன்னார். அப்ப கொச்சி சமஸ்தானத்துல சர் சி.பி. ராமசாமி இருந்தார். நாங்கள் தனி நாடா இருக்கிறோம்னு அறிவிச்சார். நாங்களாம் இந்தியாவோட தேர்தல் அறிவித்தார். அவர் தான் பின்னால இந்திய ஒருமைப்பாட்டு குழுக்கு தலைவராக வந்தார். அவர் தான் திவானா இருந்து அறிவிச்சார், நாங்கள் இந்தியாவோட சேர முடியாது. காஷ்மீர் சொன்னது நாங்கள் இந்தியாவோட சேரல, பாகிஸ்தானோட சேரல, நாங்கள் தனியா இருக்கிறோம் காஷ்மீர் சொன்னது. இங்க இருக்கிற ஜுனாகத் என்கிற ஹைதராபாத் குஜராத்தில் இருந்தவன் நான் பாகிஸ்தானோட சேர்ந்துக்கிறேன், இவன் இருக்கிறது குஜராத்ல, நாம போய் பாகிஸ்தானோட சேர்ந்துக்கிறோம். இப்படி எல்லாம் உரிமை கொடுத்தார். அது வரைக்கும் தனி நாடு தனி அரசாகத்தான் அவர்கள் நடந்தார்கள். அப்படி இருந்த தனி அரசுல ஒண்ணு திருவாங்கூர் சமஸ்தானம் 1940 மரண தண்டனையை ரத்து செய்தது. எங்க சமஸ்தானத்தில் எங்களுடைய சிற்றரசில் இனிமேல் மரண தண்டனை கிடையாது என்று அறிவித்தார். அதே ஆண்டு கொச்சி சமஸ்தானமும் எங்களுக்கு மரண தண்டனை இல்லை என்று சொன்னார். நீங்க ஏதோ மனித உரிமை பெற்றவர்களாக அரசு வந்திருப்பாங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. அப்போது இருந்த சட்டத்தில் பார்ப்பனர்களுக்கு மரண தண்டனை இல்லை என்கிற மனுதர்ம சட்டம் தான் அந்த ரெண்டு மாநில ரெண்டு சமஸ்தானத்தில் இருந்தது.
அப்ப கொலை செய்பவரெல்லாம் பாப்பனை வைத்து கொலை செய்ய தொடங்கி விட்டான். கொலை பண்ணணும்னா பாப்பானை வச்சுக்கிறது, நீ போய் கொலை பண்ற, உனக்கு தண்டனை கிடையாது, பண்ணுனா அது பணம் கொடுத்தா அவன் கொலை பண்ணிடுவான், தண்டனை இல்லை. அவர்களை பார்வையாளராக இருந்த ரீஜென்ட்டுகளாக இருந்த ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு அநியாயமான சட்டத்தை வச்சிருக்கக்கூடாது, மாத்து, எல்லோருக்கும் மரண தண்டனை, தூக்கு தண்டனை எல்லாத்துக்கும் கொடு, கொலையாளிகளுக்கு மரண தண்டனை என்றால் எல்லோருக்கும் இருக்க வேண்டும், ஒரு பிரிவுக்கு மட்டும் இல்லை என்பது தவறு என்று சொன்னார். அப்புறம் பார்த்தா பாப்பானுக்கு தண்டனை கொடுக்க விரும்பாத அரசர்கள் தான் மரண தண்டனையை ரத்து செய்தார். இப்படித்தான் நடந்தது, ஒன்றும் மனித உரிமையில் நடக்கல, அது எப்படியோ நடக்கட்டும். 1900 1950 வரைக்கும் அது மரண தண்டனை இல்லாத நாடாக இருந்தது. இந்தியாவோடு இணைந்த பின்னால் மரண தண்டனை அந்த மாநிலத்திலும் இருந்தது. 1961 ஒரு ஆய்வு செய்தார்கள். மரண தண்டனை இல்லாத 40 முதல் 50 என்கிற பத்தாண்டு கணக்கெடுத்துக் கொண்டார்கள். மரண தண்டனை வந்ததற்கு பின்னால் 50 முதல் 60 வரையான ஆண்டை கணக்கில் எடுத்துக் கொண்டார்கள். அதுலதான் அவர்கள் கண்டார்கள், மரண தண்டனை இல்லாத போது நடந்த குற்றத்தை விட அதிகமான கொலைகள் மரண தண்டனை வந்ததுக்கு அப்புறம் நடந்ததுன்னு கண்டார். அதை கேட்டி தாமஸ் எழுதுறார், ஏன்னா அவர் கேரளாக்காரர். எனவே மரண தண்டனை இல்லாத போது ஒரு நாட்டில் குற்றச் செயல்கள் குறைவாக இருந்திருக்கின்றன, வந்த பின்னால் அதிகரித்திருக்கிறது. எனவே என்ன பயன்? இதையெல்லாம் சொல்லித்தான் மரண தண்டனை கூடாது. நம்ம இந்த செயலில் நம்முடைய ஒன்று இவர்கள் மீது குற்றம் இல்லை, இந்த கொலையை பற்றி சரியா தப்பான்னு அப்புறம் விவாதிப்போம். கொலையில் நியாயம் இருக்கிறதா இல்லையா சட்டப்படி பார்த்தாலும் இவர்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு நியாயம் இல்லை, இவரை குற்றவாளியாக கருதுவதற்கு, மரண தண்டனைக்குரிய குற்றவாளியாக கருதுவதற்கு நியாயம் இல்லை என்று சொல்லுகிறோம். இன்னொரு பக்கம் மரண தண்டனை ஏன் கூடாது என்று சொல்லுகிறோம். இன்னொரு வழக்கை சொல்லலாம், முக்கியமா ஒரு வழக்கை நான் சொல்ல வேண்டும். நம்ம 75ஆம் ஆண்டு ஒரு வழக்கு நடந்தது. அது பகவதி அவர்கள் தன்னுடைய இதில் எழுதுகிறார், ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுகிறார். 1975 அலகாபாத் நீதிமன்றத்தில் 3 பேருக்கு மரண தண்டனை கொடுக்கிறார். அந்த 3 பேர்ல முதல் ஒருத்தன் ஜீதா சிங் என்பவன் மேல்முறையீடு செய்கிறான் உச்ச நீதிமன்றத்தில். மேல்முறையீட்டில் மரண தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. அவர் குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு அனுப்புகிறார். குடியரசுத் தலைவர் கருணை மனுவை நிராகரித்து விடுகிறார், அவரை தூக்கில போட்டார். அந்த வேளையில் தான் இன்னொருவர் காஷ்மீரா சிங் என்பவர் மேல்முறையீடு செய்கிறார். அந்த மேல்முறையீடு பகவதி தலைமையிலான ஆயத்தில் அந்த பெஞ்சில் விசாரிக்கப்படுகிறது. PN Bhagwati இருந்தாரே, அவருடைய ஆயத்தில் விசாரிக்கப்படுகிறது. அவர் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்கிறார். ஒரே குற்றச்செயலில் ஈடுபட்ட 3 பேர்ல முதல் ஆளை தூக்கில போட்டாச்சு, இரண்டாவது ஆளுக்கு ஆயுள் தண்டனையாக குறைக்கிறார். மூன்றாவது ஆள் ஒருத்தன் ஜீதா சிங், ஹர்பான் சிங் என்று ஒருவன், அவன் மேல்முறையீடு செய்கிறான். அதை உச்சநீதிமன்றம் அவருடைய மரண தண்டனையை உறுதி செய்கிறது. உறுதி செய்து அவரும் கருணை மனு அனுப்புறார். கருணை மனுவை குடியரசுத் தலைவர் நிராகரித்து விட்டார்.
அதற்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார். என்னங்க அநியாயம், இதே குற்றத்தை செய்து இன்னொரு குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையாக குறைத்து விட்டீர்கள். எங்களுக்கு எங்களுடைய தகப்பனாருக்கு நீங்கள் உறுதி செய்தது மட்டுமல்ல, கருணை மனுவும் மறுத்து விட்டீர்கள், இப்பொழுது தூக்கில் போட போகிறீர்கள், இது நியாயம் இல்லை என்று நீதிமன்றத்திற்கு போனார்கள். நீதிமன்றத்தில் அப்போ ஒரு மனித உரிமை மிக்க ஒரு நீதிபதி இருந்தார், சந்திரசூட் இருந்தார். அவர் தலைமையில் விசாரித்தார்கள், அவர் தீர்ப்பு கொடுத்தார். இவருக்கு தண்டனையை குறைத்தது மட்டுமல்ல, ஒரு தீர்ப்பை சொன்னார். இனிமேல் யாரையாவது தூக்கில போடணும்னா தூக்கில போட்டு நிறுத்துற போது சிறை அதிகாரிகள் கேட்க வேண்டும், உன்னுடைய குற்றத்தில் உன்னுடைய வழக்கில் உன்னோடு மரண தண்டனை விதிக்கப்பட்ட யாருக்காவது தண்டனை குறைக்கப்பட்டிருக்கிறதா என்று விசாரித்துவிட்டு, அப்படி ஒருவேளை குறைக்கப்பட்டிருந்தால் தண்டனையை நிறுத்தி வைத்துவிட்டு உடனே அரசுகளுக்கு தெரிவிக்க வேண்டும். மைய அரசுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் தெரிவிக்க வேண்டும். ஐயா, ஏற்கனவே அவங்க குற்றத்துல ஒரு ஆளை மன்னிச்சிருக்கிறாங்க, இவரை போடக்கூடாதுன்னு நீங்க சிறை அதிகாரிகளுக்கு ஒரு கட்டளை இடுகிறார், தன்னுடைய தீர்ப்பில் சொல்லுகிறார். அதுதான் இந்த வழக்கிலும் இருக்கிறது. இவர்களை கொண்டு போய் மேடையில் இருக்கிற போது இவர்கள் சொல்லலாம், நளினிக்கு குறைச்சிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம்னா திருப்பி ஒரு முறை அவர் எல்லாத்துக்கும் அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வேளையில் தான் நாம் இந்த 3 பேரை மட்டுமல்ல யாருக்கும் தூக்கு தண்டனை வேண்டாம் என்பதை, இந்திய அரசு மரண தண்டனை என்பதை நீக்கிவிட வேண்டும் என்ற கோரிக்கையை ஐநா மன்றத்தின் கூட்டறிக்கையில் இவர்களும் ஒப்பந்தத்தில் இவர்களும் கையெழுத்திட வேண்டும் என்ற வலியுறுத்தலை செய்யலாம். நமக்கு அங்க செஞ்சா அவன் பெரிய 30 மாநிலத்தில் ஒரு மாநிலம் நாம், நம்ம சொன்னா கேட்க மாட்டான். ஆனா நம்முடைய மாநில அரசை கேட்கலாம். குறைந்தபட்சம் நம்முடைய தமிழ்நாட்டில் மரண தண்டனை இல்லாமல் ஆக்குங்கள் என்று கேட்கலாம். ஏன்னா இந்தியாவில் 2004 தான் கடைசியா தூக்கு மேற்கு வங்கத்தில் போட்டார். அதுல தூக்கில போடுறதுக்கு ஆள் கிடைக்கல. 84 வயது ஹேங்மேன், இந்த தூக்கில் போடுவதற்கான அந்த பயிற்சி பெற்றவர் யாரும் இல்லை. ஒரே ஒரு ஆள், அந்த அளவுக்கு 84 வயசு ஆயிருந்தது. அவரை பிடிச்சி கூட்டு தான் அவரை தூக்கில போட்டாங்க. அதற்கப்புறம் யாரும் இல்லை. 2004க்கு அப்புறம் இந்தியாவில் மரண தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 95க்கு அப்புறம் நிறைவேற்றப்படவில்லை. அதனால இங்கு தூக்கில் போடுகிற பணியாளர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். இவர்களுக்கு வந்த உடனே 6 பேரை கூட்டிட்டு போய் பயிற்சி கொடுத்தாங்க. அவர்கள் 6 பேரும் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. 6 பேரும் வந்து விட்டார். இப்படி ஒரு சூழல், புதிய சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. இது மக்களுடைய மனோநிலையைத்தான் 6 பேரும் பிரதிபலிக்கிறார்கள். மக்களுடைய கருத்துக்களைத்தான் முதலமைச்சர் பிரதிபலிக்கிறார். இதுக்கு முந்தி ஒரு இருந்தாங்க, நம்ம இங்கிருந்து தேர்ந்தெடுப்போம், நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி வைப்போம் டெல்லிக்கு.
நம்முடைய கருத்துக்களை அங்க சொல்லுங்கன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் இந்திய அரசு இப்படி கருதுகிறது நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. நாம் அனுப்பி வச்சது நம்ம குறைகளை சொல்றதுக்கு. இவன் அரசின் திட்டங்களை அரசின் கருத்துக்களை நம்மிடம் சொல்லி வந்து நம்மை சமாதானப்படுத்துவதற்கு இருந்தார்கள். ஆனால் இந்த முதலமைச்சர் நல்ல வாய்ப்பாக இப்படி புரிந்து கொண்டார். அவருடைய தீர்மானத்துல கூட சொல்றார், அந்த சொற்களை அவர் பயன்படுத்த சொற்கள் எல்லாம் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிற போது அவர் சொல்றார், ஒவ்வொரு முறையும் ஒரு 3 முறை சொல்லுகிறார், தமிழக மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு என்று சொல்றார். அவர் தீர்மானத்தை முன்மொழிகிற போது, எனவே தமிழர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழக அரசின் சார்பில் பின்வரும் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன் என்று சொல்லுகிறார். தீர்மானத்தின் வரிகள் தமிழக மக்களின் உணர்வுகளுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளின் கருத்துக்களுக்கும் மதிப்பளிக்கும் வகையில் திருவாளர்கள் சாந்தன் முருகனுக்கெல்லாம் போறீங்க, மறுபரிசீலனை செய்யணும் பரிந்துரைக்கிறார். அவர் தீர்மானத்தை முன்மொழிந்து விட்டு சொல்லுகிறார், முடிவுரையாக தமிழக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் என்னால் முன்மொழியப்பட்ட தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும். 3 இடத்துல தமிழக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில், மதிப்பளிக்கும் வகையில் என்ற சொற்களை பயன்படுத்தி தான் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. அப்ப நாம் நம்முடைய உணர்வுகளை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு வந்திருக்கிறது. நாம் என்ன கருத்தை கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்வதற்காக நாம் அழுத்தமாக நம்முடைய குரலை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த வேளையில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது இல்லாமல் நாம் எப்போதும் வெளிநாடுகளை பார்த்து, குறிப்பாக இங்கிலாந்தை பார்த்து தான் நம்முடைய நடைமுறைகளை வகுத்துக் கொண்டவர்கள். நம்ம நாடாளுமன்ற முறையானாலும் எதுவாக இருந்தாலும் பிரிட்டனை பின்பற்றித்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நாடு மிக பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மரண தண்டனையை நீக்கிவிட்டது சட்ட புத்தகத்திலிருந்து. அப்படி பார்த்தா கூட நீங்க பின்பற்ற வேண்டும். இந்த நாட்டில் ராஜீவ்காந்தி மாதிரியே இன்னொரு இந்த நாட்டுக்கு தலைவராக ஆங்கிலேய நோயை தந்தவன் கடைசி தலைவன் மவுண்ட் பேட்டன் பிரபு. அவரை கொடுமையாக கொடூரமாக கொலை செய்தார்கள். சுக்கு நூறாக்கித்தான் அவர் கொல்லப்பட்டார். ஆனா அவங்களுக்கெல்லாம் கூட மரண தண்டனை விதிக்கல அந்த நாடு. அதே போல வேறு சில செய்திகளையும் சொல்ல வேண்டும். இந்த நாட்டுல பம்பாய் வெடிகுண்டு வழக்குன்னு பயங்கரமான வாதத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுவார். பம்பாயில வெடிச்சது இத்தனை பேர் செத்தார்கள் என்று சொல்லுவார்கள். பம்பாய் வெடிகுண்டு வழக்கின் முதன்மை குற்றவாளி அபு சலீம் என்பவன். அவர் இந்தியாவிலிருந்து தப்பிச்சு போயிட்டார் போர்ச்சுகலுக்கு. அங்குதான் அவரை கைது செய்தார். அவரும் அவருடைய மனைவி மோனிகா பேடி 2 பேரையும் கைது செய்தார்கள். கைது செய்து அங்கு பிடித்து வைத்து விட்டார்களே தவிர இந்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கவில்லை. இந்திய அதிகாரிகள் போன போது ஒரு நிபந்தனையை விதித்தார்கள். நாங்கள் மரண தண்டனை இல்லாத நாட்டை சார்ந்தவர்கள், எங்க நாடு போர்ச்சுகல் நாடு மரண தண்டனை இல்லாத நாடு, இந்த நாட்டிலிருந்து நீங்கள் அழைத்து செல்லும் எவருக்கும் மரண தண்டனை அளிக்கக்கூடாது.
அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை அளிக்க மாட்டேன் என்று உறுதிமொழி சொன்னால் நாங்கள் அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறோம், அதற்கு நிபந்தனையில் கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். நம்ம இந்திய அரசு கையெழுத்து போட்டு தான் அவங்களை கூட்டு வந்தது. பம்பாய் குண்டு வெடிப்பில் மற்றவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை, முதன்மை குற்றவாளிக்கு முதல் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை தான். இது நடந்திருக்கிறது. அதே போல இன்னொரு செய்தி, நான் சொன்ன தேவேந்திர பால் சிங் என்று சொன்னேன். புல்லார் என்கிற ஒரு பொறியியல் கல்லூரியுடைய பேராசிரியர், அவருக்கு தண்டனை கொடுத்தார்கள். என்னன்னா, முதல்ல ஒரு காங்கிரஸ் தலைவரை தாக்குற முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார். அவருடைய நண்பர்கள் பிடிபடுகிறார்கள். எனவே இவர் கெமிக்கல் இன்ஜினியர், இவருக்கும் தொடர்பு இருக்கும் என்று கருதி இவரையும் இணைக்கிறார்கள் வழக்கில். இவர் மிரண்டு போய் ஓடி போயிடுறார், ஒரு ஆள் தலைமறைவாகி விடுகிறார். அப்போது காவல்துறை IPS அதிகாரி 2-3 பேர் சேர்த்து கொள்றாங்க ஒரு வழக்கு, குண்டு வச்சு அவங்க சாவறாங்க. நம்ம காவல்துறை எப்பவுமே கிடைக்காத தலைமறைவா இருக்காலும் எல்லா வழக்கிலையும் சேர்த்துருவாங்க. நம்ம மாவோயிஸ்ட் அவர்களும் அப்படிதான் போடுவாங்க. யாரெல்லாம் சிக்கலையோ அவங்க பேர்ல எல்லா வழக்கையும் போட்டு விட்டுருவாங்க. தொந்தரவு இல்லை பிடிச்சா அவனுக்கு நம்ம சார்ஜ் ஷீட் போட்டு சிக்கல் பண்ணிடுவாங்க. அதே போல இவர் மீது வழக்கை போட்டு விட்டார். வழக்கு விசாரணை வந்தது, நடந்தது. வழக்கு விசாரணையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது தேவேந்திர பால் சிங். இவர் வந்து இங்கிருந்து வேறு பெயரில் தப்பித்து போய் ஜெர்மன் நாட்டில் பிராங்க்பர்ட்டுடைய விமான நிலையத்தில் கைது செய்யப்படுகிறார். போலி விசாவில் வந்தாருன்னு தான் கைது செய்யலாம். கைது செய்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புகிறார்கள். திருப்பி வந்தப்பதான் இவர் தான் தேவேந்திர பால் சிங் புல்லார்னு தெரிஞ்சுதான் அவரை பிடிச்சி இந்த வழக்கில் போட்டாங்க. இன்னொருவர் போலி விசாவில் அமெரிக்காவுக்கு போயிட்டார், இன்னொருவர் அங்க போயிட்டார். அவர் இந்த வழக்கில் ஒரு குற்றவாளி. அவர் பேர் வந்து தயாசிங் லஹோரா என்று பெயர். அவர் அங்க போயிட்டார். அதற்கு பின்னால் அவரையும் கைது செய்து விடுகிறார், அவரும் கிடைத்து விடுகிறார். ஆனா அந்த மாநிலம் மரண தண்டனை இல்லாத மாநிலம். அந்த மாநிலத்தில் அவர் இருந்தார். அமெரிக்காவில் மரண தண்டனை உண்டு, ஆனால் இவர் கிடைச்ச மாநிலம் மரண தண்டனை இல்லாத மாநிலம். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் இவர்களை தடா சட்டத்துல முதல்ல விசாரிக்க கூடாது, அது கொடுமையான சட்டம், ஜனநாயக விரோத சட்டம், மரண தண்டனை வழங்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஒரே குற்றச்செயலில் ஈடுபட்ட 2 பேர்ல புல்லாருக்கு மரண தண்டனை, அவருக்கு ஆயுள் தண்டனை இந்த இந்திய நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒருவேளை நம்ம ஆளுங்க உஷாரா தப்பிச்சு போயிடுறாங்கன்னா போர்ச்சுகலுக்கோ அமெரிக்காவில் அந்த மாநிலத்திற்கோ இப்போது மரண தண்டனை இருந்திருக்காது. மாந்தர் உலகம் வந்து சுருங்கி வந்து விடுகிறது, குளோபல் வில்லேஜ் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். உலகமெல்லாம் சுருங்கி வருகிற இந்த உலகத்தில் ஒரு நாட்டில் பின்பற்றுகிற முறையை பார்த்தா இன்னொருத்தர் பின்பற்றலாம். ஒவ்வொன்றும் அது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் ஏன் இந்த நல்லதை பின்பற்றக்கூடாது என்ற வேண்டுகோளைத்தான் நாம் வைக்கிறோம். இப்படிப்பட்ட பல காரணங்கள் இருக்கிறது மரண தண்டனை வேண்டாம் என்பதற்கு. ஒன்று, நான் ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிடணும் உங்களுக்கு. இறுதியாக நம்முடைய நீதிபதி எழுதின அதை மட்டும் உங்களிடம், நம்முடைய மதிப்பிற்குரிய நீதிபதி KT Thomas அவர்கள் எழுதிய அந்த செய்திகளை மட்டும் உங்களிடம் சொல்லி விடைபெற விரும்புகிறேன்.
அவர் இந்த எழுதிவிட்டு 5 காரணங்களை சொல்லுகிறார். ஏன் மரண தண்டனை கூடாது என்பதற்கான 5 காரணங்களை சொல்லுகிறார். அதுல ஒன்று அவர் சொல்லுகிறார், ஒன்று, குற்றவாளிகளை திருத்துகிறோம் என்பது இங்கு செயல்படுவதில்லை, எனவே அது கூடாது. இரண்டாவது, தவறு என்று தெரிந்தாலும் திருத்திக் கொள்கிற வாய்ப்பு இதற்கில்லை, எனவே கூடாது. மூன்றாவது, கொலை என்பது குற்றம்தான், கொலைங்கிறது குற்றம், தப்பு பண்ணிட்டாரு, அதற்கு நீ சட்டப்படி கொலை செய்வது என்ன நியாயம் என்று கேட்கிறார். கொலை பண்ணும் தப்புன்னா அது ஒரு அமெரிக்க சிறுமி எழுதிய கவிதை கூட சொல்லலாம். ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் நான் படித்தேன். அவ கேட்கிறா, ஒரு அது 9 வயதோ 10 வயது குழந்தை எழுதிய கவிதை. அவளும் பெரிய கவிதைன்னா நிறைய வரிகள்லாம் கிடையாது. என் மாமாவை கொன்றதற்காக என் அப்பாவை பிடித்திருக்கிறார்கள், என் அப்பாவை கொல்லப் போகிறார்கள் நீதிமன்றத்தில், யாரை பிடிப்பது என்று எழுதியிருந்தார். அவ்வளவுதான் அவன். எங்க அப்பாவை கொலை பண்ணேன்னா என் மாமாவை கொலை பண்ண எங்க அப்பாவை பிடிச்சிட்டு போயிட்டீங்க, இப்ப எங்க அப்பாவை ஜட்ஜின்னு கொலை பண்ண போறாங்க, யாரை நான் அதில் பிடிக்கணும்னு அவ கேட்ட ஒரு கவிதை, ஒரு சின்ன கவிதை வந்திருந்தது. அதைத்தான் அவர் சொல்கிறார். நான்காவதாக, ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தவறு என்று சொல்லுகிற இந்த சமுதாயத்தில் பழிவாங்கக்கூடாது, அவனை மாற்றுவதற்கு, மனமாற்றம் செய்வதற்கும் அவனை திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லுகிற இந்த சூழலில் ஒரு கற்றறிந்த நீதிபதிகளை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடலாமா என்று சொல்லுகிறார். நீ பழிவாங்கிறது தான், எங்க தலைவரை கொண்டுட்டேன்னு இந்த மரண தண்டனை கொடுத்தா இவர் தான் கொடுத்தவர் தான் எழுதுறாரு. இதை மரண தண்டனையை உறுதிப்படுத்துவதற்கு தலைமை நீதிபதியாக இருந்த இவர் தான் எழுதுகிறார். நீதிபதிகளுக்கு பழிவாங்கும் மனப்பான்மை இருக்கலாமா என்று எழுதுகிறார். அதே போல ஆறாவதாக, அது எப்போதும் மரண தண்டனைகளை நேரடி சாட்சிகள், ஐ விட்னஸ் சொல்லுவாங்க, அவங்களை வைத்துதான் நிர்ணயிக்கிறார்கள். அவங்க தான் முக்கிய தேவையாக இருக்கிறார்கள், அவங்கள வச்சுதான் மரண தண்டனையை கொடுக்கிறார்கள். நான் வழக்கறிஞராக இருந்த போதும் நீதிபதியாக வந்த பின்னாலும் ஏறத்தாழ அனைத்து வழக்கிலும் பார்த்திருக்கிறேன். அந்த நேரடி சாட்சிகள், ஐ விட்னஸஸ் எல்லோரும் போச்சப் செய்யப்பட்டவர்கள் தான் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் நேரடி சாட்சியை கொண்டு வரானோ அவனுக்கெல்லாம் நல்லா பாடம் சொல்லி கொடுத்து தயாரிச்சு அப்புறம் தான் கொண்டு வந்து நிறுத்துறாங்க நீதிமன்றத்தில் என்பதை என் வழக்கறிஞர் வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறேன், நீதிபதி வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறேன். எனவே மரண தண்டனை வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த 6 காரணங்களை சொல்லிவிட்டு தான் அவர் சொல்லுகிறார், இந்த கொலை செய்பவனெல்லாம் 90% பேர் அதனுடைய அடிமட்டத்தில் வாழ்கிற மக்கள் தான் செய்கிறார்கள்.
அவர்களுக்கு நீங்கள் சொல்லுவீர்கள், சுற்றித் திரிகிற இவர்களுக்கெல்லாம் உயிரின் அருமை தெரியவில்லை என்று சொல்லுவீர்கள். உண்மைதான், தெரியாமல் இருந்திருக்கலாம், கொலை செய்து விட்டார்கள். நீங்கள் எல்லாம் மேல்மட்டத்தில் வாழ்கிற நீங்கள் இந்த கொலையை செய்யலாமா என்று எழுதுகிறார். மேல் லோயர் ஸ்டேட்டாவில் இருந்தவன் தான் இந்த கொலையெல்லாம் செய்யறான் 90% என்று சொல்லுகிறீர்கள். சரி, நீங்கள் உயர்மட்டத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் போய் மீண்டும் கொலை செய்யலாமா என்று கேட்கிறார். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பண் என்பது காட்டு மிராண்டி கால சட்டம், நாகரிகமற்ற காலத்தில் அது வேண்டாம் என்றெல்லாம் எழுதுபவர் தான் தோழர்களே இந்த கேடி தாமஸ் அவர்கள் தான் இந்த 3 பேருக்கான மரண தண்டனையை உறுதி செய்தவர் என்பதை நான் கருதி பார்க்கிற போது, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த 2 பேரு விசாரித்த தலைமை புலனாய்வுத்துறை அதிகாரி சொல்லுகிறார் மரண தண்டனை வேண்டாம், தண்டனை கொடுத்த நீதிபதி சொல்லுகிறார் மரண தண்டனை வேண்டாம். சொல்லுகிறவர்கள் இப்ப வேணும்னு சொல்றவங்க காங்கிரஸ்காரன் தான். எனவே காங்கிரஸ்காரருக்கு நாம் சொல்லுவோம், கொலை செய்ததற்கு அவரை கொலை செய்ய வேண்டும் என்றால் அதுதான் நியாயம் என்று கருதினால், ராஜீவ்காந்தியை கொலை செய்வதற்கு 1000 காரணங்கள் அவர்களிடமும் இருக்கிறது. எல்லாம் சொன்னாங்கல்ல, நான் இந்த ஒரு 6 மாத காலம் ஏப்ரல் மாதத்துல தொடங்கி இதுவரைக்கும் தமிழ்நாடு போர்க்குற்றவாளியை ராஜபக்சேவை கூண்டில் ஏற்று என்பதுதான் பேச்சாக இருந்தது. எல்லோரும் அதைத்தான் பேசினோம். போரை நிறுத்த முடியவில்லை, போரின் போது அக்கிரமம் செய்தவனை அநியாயம் செய்தவனை குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தோம். தனியா நாம பேசினோம். 2009 ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் பேசினோம். அதற்கு பின்னால் டப்ளின் தீர்ப்பாயம் என்கிற ஒரு பொதுவான அமைப்பு சொன்னது. ஆனால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஐநாவின் வல்லுநர் குழுவே சொல்லியது, சாதாரண ஆளுங்களை மிகப்பெரிய ஆட்கள், அந்த தலைமை தாங்கிய மார்சுகி டாருஸ்மன் ஆனாலும் அங்க இருக்கிற 3 பேரும் மிகப்பெரிய உலகம் அறிந்த நேர்மைக்கு பெயர் போன, நோன் ஃபார் their integrity என்று எழுதினார் பற்றி பெயர் போன 3 பேர் அந்த அறிக்கையை கொடுத்திருந்தார்கள், ஆதாரங்களோடு கொடுத்திருந்தார்கள். அவர்கள் சொன்னதெல்லாம் போர் குற்றங்களை செய்திருக்கிறார்கள், போர் குற்றங்கள் நடந்திருக்கிறது, அப்பாவி மக்களை கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே சொல்லுவோம், போருக்கு சம்பந்தப்படாதவனை கொல்ல வேண்டாம் என்று சொல்லுவார்கள். சிலப்பதிகாரத்தெல்லாம் கூட சொன்னா பாப்பானை கொல்லாத, மாட்டை கொல்லாத, நோயாளியை கொல்லாதன்னு சொன்னாங்க சொல்லுவாங்க. அவன் ஒருவேளை கண்ணகிக்கு மதுரையை தண்டிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்திருக்கிறது. ஒருவேளை இது எரிஞ்சு போய் உயிரோட கொஞ்சம் பேர் இருந்தா கூட இந்த பாப்பானை விட்டு அந்த நாடு உருப்படாதுன்னா அவனெல்லாம் விட்டு வச்சிரு, அதுக்கப்புறம் இந்த நாட்டை அவங்க எடுத்துருவான்னு வச்சு சொல்லி இருக்கலாம். கோபத்தில் அவர் சொல்லுவார், ஏதோ காரணம் சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் அப்பாவி மக்களையே கொல்லுகிறார்கள் என்பதை அவன் அறிக்கையில் எழுதியிருக்காங்க. அவங்க அறிக்கையில் பல செய்திகளை சொல்லுகிறார்கள். அதுவும் குறிப்பாக அப்பாவி மக்களை தவறாக கொண்டு போடல, எல்லோரையும் பாதுகாப்பான பகுதிக்கு போங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பகுதி மீது குண்டு போட்டார் என்று எழுதுகிறார்கள். அவங்க போன இடம் ஜனவரி 20ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்லுங்கள் என்று அரசு அறிவிக்கிறது. மக்கள்லாம் அங்கே போயிடுறாங்க. அவங்க தேதி வாரியாக எழுதுகிறார்கள். ஏனென்றால் 2 ஐநா அதிகாரிகள் அங்கு இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. அந்த நாட்டில் எல்லாம் வந்து விட்டாலும் கூட, எல்லோரையும் அவன் துரத்தி விட்டால் கூட 2 பேரும் அங்கே இருக்கிறாங்க. அவ்வப்போது அறிக்கை அனுப்புகிறார்கள் அவர்கள். அவங்க சொல்றாங்க, 20ஆம் தேதி எல்லாத்தையும் வள்ளிக்குணம் என்கிற இடத்துக்கு போங்க, அது நோ ஃபயர் ஜோன்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் 20ஆம் தேதி போயிட்டாங்கன்னா அதுக்கு முன்னாலேயே துண்டறிக்கை வீசப்பட்டன, ஒளிவரிக்கையில் சொல்லப்பட்டது, எல்லோரும் ஏராளமான மக்கள் போனார்கள். 21ஆம் தேதி மாலை அங்கு குண்டு போட்டாங்கன்னு எழுதுறாங்க. இன்னொரு 23ஆம் தேதி திருப்பி குண்டு போட்டாங்க. 24ஆம் தேதி அவன் சொல்றான், ஷெல்ஸ் ரெயின் டவுன் என்று சொல்கிறார், குண்டு மாறி பொழிந்தது என்று எழுதுறான் ஐநா அதிகாரி. விடுதலை புலி ஆதரவாளரோ ஈழ விடுதலை ஆதரவாளர் அல்ல, ஐநா அதிகாரி எழுதுகிறார். இப்படி பல நிகழ்ச்சிகளை அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக போர் இல்லாத பகுதி என்று சொல்லப்பட்ட பகுதியில் குண்டுகள் வீசப்பட்டன என்று சொல்கிறார். மருத்துவமனை மீது குண்டுகள் வீசப்பட்டன என்று சொல்கிறார். மருத்துவமனை மீது குண்டு வீசப்பட்டது, தெரிந்தே வீசப்பட்டது. இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு சொல்ல சொல்ற, டெலிபரேட்லி, நோயிங்லி தெரிந்து செய்தார்கள், வேண்டுமென்றே செய்தார்கள் என்றெல்லாம் சொற்களை போட்டு அவர்கள் எழுதுகிறார்கள். இப்படி பெரிய குற்றம் நடந்தது, அவர்களை தண்டிக்க வேண்டும் நம்மெல்லாம் பேசணும். ஐநா அதிகாரியே சொல்லிட்டாங்க, ஐநா வல்லுநர்கள் சொல்லிடுச்சுன்னு சொன்னோம். அப்போது கூட ஒரு குரலை எழுப்பினோம், இவர்களுக்கு துணை போன இந்திய அரசின் மீதும் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னோம். நாமெல்லாம் சொன்னதை விட நாடாளுமன்றம் சொல்லி, திருமணம் சட்டமன்றம் சொல்லியது, போர் குற்றவாளி மீது நடவடிக்கை எடு, பொருளாதார தடை செய் என்றெல்லாம் சொன்னபோதுதான் இது வந்தது. சரி, இது நடந்தது. இப்படிப்பட்ட ஒரு குரலை ஈழ மக்கள் மீது நடந்த பாதிப்புக்கு ஈழ மக்கள் போராடியதை போல ஈழ மக்களுக்கு ஆதரவாக அங்கிருந்த சிங்களவன் தான் இந்த சிக்கலை எல்லாம் எடுத்துச் சென்றவர்கள், முக்கியமானவர்கள் சிங்களவர்கள். டப்ளின் தீர்ப்பாயம் அமைவதற்கு காரணமாக இருந்தவர் சிராஜ் மெண்டிஸ் என்கிற சிங்களவர். அவர்தான் ஒரு பத்திரிகையாளர். அவர் முன்னின்றுதான் டப்ளின் தீர்ப்பாயம் அமைவதற்கு உழைத்தவர் அவர்தான். அவனுக்கே பொறுக்கல. இன்னொரு மொழி பேசுகிற மக்களை நம்ம மொழி பேசுகிற நம்ம இனம் அழிக்குதே என்ற கோபத்தில் அவர்கள் செய்தார்கள். ஆனா இது மாதிரி ஒரு பிரச்சனையை அமைதிப்படை போன போது நாம் கொண்டு வரவில்லை. அமைதிப்படை போய் இதே வேலையை செஞ்சது, மக்கள் மீது கொண்டு.